வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் கவலை ஒழித்தல். கவலையை ஏன் ஒழிக்கணும்? அதாவது ஆசையை சீரமைச்சிக்கலாம், எண்ணத்தை சீரமைக்கலாம், ஓகேங்களா? ஆனால் கவலையை மட்டும் ஒழிக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இந்த கவலை அப்படிங்கிறது, முதல்ல கவலை அப்படின்னா கற்பனை ப்ளஸ் வலை தான் கவலை. இந்த கவலை என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு பல வகையான நோய்களை கொண்டு வரும். ஓகேவா? அப்போ தவறான கணிப்பால் ஏற்படுகின்ற ஒரு மனநோயின்னு சொல்லலாம் இந்த கவலையை. எதுக்கெடுத்தாலும் சில பேர் கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க, காரணமே இல்லாமல் கவலைப்படுவாங்க. எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வுன்னு ஒன்று இருக்குது. அப்போ நமக்கு அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்க தெரியாத திறமையின்மை தான் கவலை. நாம் ஒரு விஷயம் நினைக்கிறோம், நடந்தது ஒன்று, ஓகேங்களா? அப்போ முரண்பாடான விஷயங்கள் நடக்கும் பொழுது என்னாகுது? கவலையாக மாறுது. வீட்டில் நாம் ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைப்போம், ஆனால் வீட்டில் இருக்கவங்க வேறு ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்போ ரெண்டுக்கும் இருக்கிற இடைவெளி, அந்த முரண்பாடு தான் கவலை. அப்போ பிறந்ததில் இருந்து இறப்பு வரைக்கும் கவலை இருக்க தான் செய்யும், பிரச்சனைகளும் இருக்க தான் செய்யும். அப்போ இந்த கவலையும் பிரச்சனையும் எப்படி நம்ம சரி பண்ணிக்கிறது? பிரச்சனையை கண்டு சும்மா பயந்து ஓடிட்டே இருந்தோம்னா சரியாக இருக்குங்களா? கண்டிப்பாக இருக்க முடியாது. வாழ்க்கையோட ஒரு பகுதி தான் பிரச்சனை. கடந்த காலத்தில் நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்கும், அதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுட்டு, ஓகேவா, முடிஞ்சதை நினச்சி நம்ம கவலைப்பட்டுட்ருக்கோம். இப்போ நடந்துட்டுருக்கிறத நம்ம பார்க்குறோமா? யாருமே பார்க்குறதில்ல. நாளைக்கு என்ன நடக்கும், நேற்று என்ன நடந்துச்சு, இப்போ ப்ரெசண்ட்டில் என்ன நடக்கிறதுங்கிறத வந்து யாருமே யோசிக்கிறதில்ல. அப்போ அதுதான் கவலையாக, நான் என் குழந்தைக்கு சொத்து சேர்க்கணும், வீடு வாங்கணும், ஓகேவா? அப்போ நகை விலை அதிகமாயிட்டிருக்கு, நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் என் குழந்தைக்கு, என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத எண்ணங்களால் தான் இந்த கவலை வருது. கொஞ்சம் காலம் பிரச்சனை வந்துருச்சு, கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணணும், அதுக்கு ஒரு டைம் எடுக்கணும் இல்லைங்களா? அப்போ சொல்யூஷன் நம்மளால் எடுக்க முடியாத பட்சத்தில் காலத்திட்ட விட்டுறணும். அமைதியாக இருக்கும் பொழுது அதுக்கு ஒரு தீர்வு இந்த யூனிவர்ஸ் கொடுக்கும். அந்த இறைநிலையிட்ட ஒப்படைச்சிட்றோம். அப்போ மனிதன் வாழ்கிற வாழ்க்கை மன மகிழ்ச்சியாகவும் உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்தோட மகிழ்ச்சியாக வாழும்போது ஒரு மனிதன் வாழ்க்கையில் முழுமையடைகிறான். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணுங்கிறது தான் மகரிஷியோட ஆசை.